ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என் இனிய திருமண நாள் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் நலமாகவும் நலம் நலமுடன் வாழ்க என்னோட வாழ்த்துக்களோடு தெரிவித்து நான் இந்த வீடியோக்குள்ளே நான் போகிறேன். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது லவ் டாப்பிக்கை பற்றி நம்ம பேச போகிறோம். உங்கள் லவ் டாப்பிக்கில் உங்களோட காதல் முன்ஜென்ம காதலா என்பதுன்னு தெரிந்து கொள்வதற்கு ஒரு அறிகுறியாக வந்து ஒரு சில அறிகுறிகளை வச்சு நமக்கு தெரிந்து கொள்ளலாம். வாங்க, அது என்னென்ன அறிகுறிகள் என்று வீடியோக்குள்ளே முழுசாக நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஃபஸ்ட் அறிகுறி, அவர்களை பார்க்கும்போது பல வருடம் பழகியது போல் உணரும். அது மட்டும் இல்லாமல் அவங்க வார்த்தைகளால் அதை சொல்லவே முடியாது. இது உணர்வுகளால் மட்டும்தான் இதை உணர முடியும். இதுதான் ஃபஸ்ட்டு அறிகுறியாக இது தெரிகிறது. இரண்டாவது அறிகுறி, பார்த்த ஒரு சில சந்திப்புகளையே அனைத்தையும் மனதில் உள்ளதை கொட்டி தீர்த்து விடுவார்கள். அதாவது நிகழ்காலத்தில் காதலிப்பவர்கள் கூட வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சம் தயக்கப்படுவாங்களே தவிர பார்த்து பழகி பழக நாட்கள் ஆன மாதிரி அவங்க வந்து எல்லாத்தையும் வந்து கொட்டி தீர்த்துருவாங்க. நிகழ்காலத்தில் காதலிக்கிறவங்க கொஞ்சம் வந்து பேசுகிறதுக்கு தயக்கப்படுவாங்க. இதுதான் செகண்ட் அறிகுறி. பழைய நினைவுகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் வருகிறதா? அப்படி என்றால் நிச்சயம் கடந்த காலத்தில் நீங்கள் உண்மையாக காதலித்து உள்ளீர்கள் என்பது அறிகுறியாகும். இதனால் கடந்த காலத்தையும் சேர்த்து நிகழ்காலத்தில் உங்களால் அனைவரை விட சந்தோஷமாக வாழ முடியும் என்பது ஒரு அறிகுறியாகவும் இருக்கின்றது. நான்காவது அறிகுறி, இருவரும் சந்திக்கும் சமயங்களில் மட்டும் நீங்கள் ஒன்றாக இருப்பதாக நினைக்க மாட்டீர்கள். எவ்வளவு தூரத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்களுடைய காதலின் சிந்தனையின் உள்வாங்கும் திறன் இயல்பாகவே உங்களிடம் இருக்குமாம். அதாவது நீங்கள் எவ்வளவு தூரத்தில் இருந்திருந்தாலும் அவங்க என்ன சிந்திக்கிறாங்க அப்படின்னு அது உங்களுக்கும் அது வந்து இயல்பாகவே இருக்கும். இது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் இது பொருந்தும். இதுதான் வந்து நான்காவது அறிகுறி. ஐந்தாவது அறிகுறி, முன்ஜென்ம காதலர்கள் ஒருபோதும் தனிமையை உணர மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் அவ்வளவு நினைவுகளை சுமந்து கொண்டு அவர்கள் கூடயே இருப்பது போல் நினைத்து கொண்டு வாழ்வார்கள். இதுதான் முன்ஜென்ம காதலுக்கு அறிகுறியாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோவில் முன்ஜென்ம காதலின் அறிகுறிகளை நம்ம பார்த்தோம். அந்த 5 சைனுங்களும் உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு 2 சைன்கள் தென்பட்டால் கூட இது முன்ஜென்ம காதல் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு இது வந்து தேவைப்பட்டிருந்துச்சுன்னா அதை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you universe, thank you telepathy, bye, take care.